இப்போ ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு stalin அவர்களை சூப்பர்மேன் கூட கம்பேர் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
அந்த உடல் இந்த அப்படி என்றால் கொலையா?
கொலை அல்ல, கலை.
இல்லை மன்னா, இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும்.
ஆகா ஆகா மன்னா, எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
என்ன
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
நூறு வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் கொத்தடிமைகளுக்கு
நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது? Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இப்போ நீங்கள் சூப்பர்மேன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? இது சூப்பர்மேன் இல்லையா, இது sudalai மேன் அப்படின்னு நாங்கள் சொல்ல போகிறோம்.
நக்கல்யா அவனுக்கு.
வைரமுத்து அவர்கள், அப்புறம் stalin அவர்கள், திருவள்ளுவர் மூணு பேரையும் கம்பாரிசன் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த கம்பாரிசன் எப்படி பாக்குறீங்க?
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஐயோ அம்மா,
என்ன என்ன எழவி அது?
தலைவரே தலைவரே படிச்சிட்டீங்களா? படி ஆ சரி, படிச்சிட்டீங்களா? போதும் போதும், கொண்டா கொண்டாங்க. ஆ கொண்டாங்க கொண்டாங்க, போதும் கொண்டாங்க. ஆ எங்க சொல்லுங்க பாப்போம்.
மனப்பாறை பண்ணிட்ட. ஆக
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு இளமை புகு இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
இப்பேற்பட்ட இவரை இவனுக்கு திமுக கொத்தடிமைகள் என்ன பண்றாங்கன்னா, வள்ளுவரோட ஒப்பிட்டு கேவலமா இவங்க சில விளம்பரத்தை பண்ணிட்டு இருக்கானுங்க.
இருந்தாலும் இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை இன்மை புகுத்தி விடும்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஆனால் அந்த ஸ்டேஜில் முதல்வர் stalin அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை இளமை புகுத்தி விடும்.
புதுசா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா இருக்கு.
ஒரு குறளை உன்னால மனப்பாடமா சொல்லவும் முடியாது, அது சொல்லவும் தெரியாது, உனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆனா எழுதி கொடுத்தா கூட பார்த்தும் படிக்க தெரியாது. இந்த லட்சண ஆறுல இருந்துகிட்டு நமக்கு எதுக்கு இந்த வெத்து விளம்பரம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இங்கிட்டு திருவள்ளுவர், இங்கிட்டு வைரமுத்து, நடுவில் நம்ம mk stalin.
ஓ குரலி வித்தையா?
திருவள்ளுவர் இவனை பார்த்து பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி, யாரு நம்ம எம்கே ஸ்டாலினை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி போடுறது.
இவரை பார்த்து அவரு
அவர் காப்பி அடிக்கிற மாதிரி அப்படிதான் போட்டிருக்காரு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
திடீர்னு பார்த்தா உள்ள ஸ்டாலினுடைய ஒரு புகைப்படம் வந்து சூப்பர்மேன் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல என்னடான்னு போய் பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய இருநூறு ரூபா ஊப்பிகள் வந்து வீடியோ ரெடி பண்ணி போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க.
What a sunny day.
Super! நிஜமாவே நீங்க தானா?
Yeah, it's me.
தாங்கள் புஜபல பராக்கிரமசாலி போலவே தோற்றமளிக்கிறீர்களே.
இனி எதிர்கால சந்ததிகள் இந்த ஓவியத்தை கண்டாலே கழிந்து விடுவார்கள்.
இதெல்லாம் உண்மையா ஐயா?
ஈலா விடுறாங்க. இது வளர்த்த உடம்பு இல்ல, முந்நூறு ரூபா கொடுத்து வரைஞ்ச உடம்பு.
பேண்ட் மேல ஜட்டி போட்ட ஒருத்தன் தமிழ்நாட்டை வந்து காப்பாத்தணும்னு அவசியமே இல்லை. அது stalin குடும்பம் தமிழ்நாட்டை காப்பாத்துதுன்னா இதை விட ஒரு ஐயக்கத்தானே ஏதாவது இருக்க முடியுமா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்
என்ன கேக்குறேன்?
இன்னைக்கு இபி லைன் வந்து மீட்ரு ரீடிங் எடுக்க வந்தாங்க. ஆ இன்னைக்கு ரீடிங் எடுக்க வந்தாங்க. எவ்வளோ கரண்ட் பில்லுன்னு கேட்டால் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ரூபான்னு சொல்கிறாங்க. பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ரூபான்னு சொல்கிறாங்க.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இவ்வளோ காசு நான் கட்டினதே கிடையாது. மே மாதம் மட்டும் தான் ஜாஸ்தியாக வரும், அதுவும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் தான் கட்டுவேன். ஆனால் இந்த வாட்டி அதுவும் ஜூலையில் வந்து கரண்ட் பில் எடுத்து பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் சொல்கிறாங்க. எங்களால் தாங்கவே முடியல.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்லை நாசமா போகிறதுக்கா? காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
அநியாயமா இருக்குது. ஏன் இந்த மாதிரி கேட்டால் கரண்ட் பில் நாங்கள் ஏற்றிருக்காங்க கவர்மெண்ட்டு. என்னங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்டை கேளுங்க, எங்களை ஏன் கேட்குறேன்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்றது?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
கார்டில் எழுதுனாலும் எழுத மாட்டாங்க. எழுத மாட்டா உங்களுக்கு மெசேஜ் தான் வரும். மெசேஜை பார்த்தா இவ்வளோ கரண்ட் இருக்குது, நாங்கள் என்ன தான் பண்ணுறது? ஆ அத்தியாவசிய தேவைக்கே அவஸ்தைப்பட்டுக்கிறோம். நீங்கள் கரண்ட் பில்லை இவ்வளோ வாங்கினீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
எங்களுக்கு கரண்ட் பில்லு தான் நிறைய வருது. மேல் வீட்டில் இருக்க முடியல, ஜாஸ்தி வருது. எங்கள் பொண்ணு வீட்டிலோடய கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரம் அவ வேலைக்கு போயிருக்கா. அவளுக்கே ஏழாயிரம் எட்ட கரண்ட் பில் வருது. மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பதினெட்டாயிரம் கிட்ட கரண்ட் வந்துருக்கு. போன மாதம் கட்டணும், போன மாதம் தான் கட்டணும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பதுக்குறான் பதுக்குறான் கட்டு கட்டா பதுக்குறான், ஒளியிறான் ஒளியிறான், தட்டி கட்டா ஒளியிறான்.
இவன் பதுக்குறான் பதுக்குறான் கட்டு கட்டா பதுக்குறான், ஒளியிறான் ஒளியிறான் தட்டி கட்டா ஒளியிறான். இது ட்ரோல் இல்ல ட்ரோல் இல்ல ரியல் ரியல் மாமே. இது ரீல் இல்ல ரீல் இல்ல ரியல் ரியல் மாமே. இது ட்ரோல் இல்ல ட்ரோல் இல்ல ரியல் ரியல் மாமே. இது ரீல் இல்ல ரீல் இல்ல ரியல் ரியல் மாமே.
ஓ ஓ பஸ்ல போறீங்க.
கேட்ட ஓசியில தானே போறீங்க, நடந்து போனா என்ன?
தட்டுல கோழி முட்டைய போட்டு தலைய மொட்டை அடிப்பான். பசுல ஓசி பாச தந்து பாலின் விலைய எடுப்பான்.
பச்சை பால் வாங்குறேன் சார், அது நல்லா இருக்குது சார். ஏன் சார் அது நிறுத்துறீங்க?
கொழுப்பு புண்ணா நல்லா தான் இருக்கும். கொழுப்பு புண்ணா நல்லா தான் இருக்கும்.
கரண்ட் பில்ல நைசா ஏத்தி சாக்க நேக்கா தருவான். வீடு தேடி வெள்ளம் வந்தா நீச்சல் கத்து கொடுப்பான்.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு.
இது ட்ரோல் இல்ல ட்ரோல் இல்ல ரியல் ரியல் மாமே. இது ரியல் இல்ல ரியல் இல்ல ரியல் ரியல் மாமே. இது ட்ரோல் இல்ல ட்ரோல் இல்ல ரியல் ரியல் மாமே. இது ரியல் இல்ல ரியல் இல்ல ரியல் ரியல் மாமே.
ஆட்சி என்ன அது? ஆட்சியை நடத்துறாங்க. ஆட்சி நடத்தினா கூட பரவாயில்ல, நல்லதா. ஒரு ஆட்சியை நடத்தல ஒன்னையும் நடத்த போறது இல்லைன்னா.
மக்கள் நலனை பார்க்காம மேகதாதுவ தடுக்காம காவிரி தண்ணிய வாங்காம கல்தா கொடுப்பேன்.
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். நீட் தேர்வை ரத்து செய்ய சட்டம் இயற்றப்படும். நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
நீட்ட விரட்டி விளக்காம டாட்டா காட்டுவா சலிக்காம போதைய தட்டி கேட்காம தப்பி ஓடுவா மாட்டாம.
புரியல எனக்கு கேக்குறது, புரியல எனக்கு கேக்குறது.
தக்கிட்ட தக்கிட்ட தகிடு தத்தோம் தக்கிட்ட தக்கிட்ட பதுங்கிக்கிட்டோம் கோடி கோடியா குவிச்சு புட்டோம் ஓடி புட்டோம் ஒளிஞ்சு புட்டோம்.
எங்களுக்கு பிடிக்கவே இல்லை இந்த ஆட்சி. அவர் எதுவுமே செய்யல நம்மளுக்கு, அதனால ஜனங்களுக்கு பிடிக்கல.
மொத்தத்துல ஓட்டதான் விட்டு புட்ட கோட்டதான். காணாம போச்சு மாடல் ஆச்சு, இப்ப காணாம போச்சு உங்க மாடல் ஆச்சு.
சின்ன ஒரு ஒரு புழுக்கு இருக்கிற அறிவு இருந்தா கூட இந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டாங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.